ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். ஒரு சின்ன பையன் சைக்கிள் வச்சுருக்கான். ரொம்ப நாளாக அதை ஆசையோடு வச்சு ஓட்டிகிட்டு இருக்கான். நிறையா தடவை அது ரிப்பேர் ஆனாலும் அதை சரி பண்ணி சரி பண்ணி அவன் ஓட்டிக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் வந்து அது ரொம்ப சேதமாயிடுது. ஸோ சைக்கிள் ரிப்பேர் பண்ணுற கடைக்கு கொண்டு போனோன்னே அவர் சொல்லியிருக்காரு, ரொம்ப பணம் ஆகும் தம்பி, இதுக்கு பதிலாக நீ புது சைக்கிளே வாங்கிக்கலாம். இல்லை இல்லை, நீங்கள் எனக்கு இது எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கன்னொன்னே அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு 2500 ரூவா ஆகும் தம்பி, 4000 ரூபாய்க்கு புது சைக்கிளே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, எனக்கு இந்த சைக்கிள் தான் வேணும், நீங்கள் ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டோடனே அவரும் செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த பையனும் அதை வாங்கிட்டு 2500 ரூவா பணம் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். அடுத்த நாள் பார்த்தா திருப்பியும் வந்து அழுதுருக்கான், இந்த மாதிரி என்னோடய சைக்கிள் ரிப்பேர் ஆகிடுச்சு, இந்த மாதிரி இதெல்லாம் உடஞ்சிருக்கு, கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கன்னு. இப்போ அவர் சொல்கிறாரு, நான் நேற்றே சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட, இது இன்னும் உனக்கு காசு செலவு வச்சுக்கிட்டே தான் இருக்கும், இப்போ 1500 ரூவா ஆகுது, நான் பண்ணவா ரிப்பேர்னா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் 1500 ரூவா கொடுத்து ரிப்பேர் செஞ்சு வாங்கிட்டு போயிடுறான். மூணாவது நாளும் இதே மாதிரி ஆயிருக்கு. அப்போ வந்து சொல்லி அழுகிறான், என்னால் இதை பார்த்துட்டு இருக்க முடியல, ஆனால் என் கையில் காசு இல்லை, எனக்கு ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீ இவ்வளோ நாள் செலவு பண்ணின காசை வச்சு நீ புது சைக்கிளே வாங்கியிருக்கலாம், இதில் வந்து இனி என்ன செஞ்சாலும் உனக்கு திரும்ப திரும்ப செலவு தான் தம்பி வரும், ஏன் இப்படி புரிஞ்சுக்க மாட்டேன்றேன்னு கேட்டிருக்காரு. நம்ம வாழ்க்கையும் ரொம்ப அற்புதமானதுங்க. நிறையா டைம் நம்மளும் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்களை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட நியாயங்களை மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்குறோம். மற்றவங்க கிட்ட அவங்களோட நியாயம்தான் இருக்கும், நம்மளோட நியாயம் இருக்காது. ஸோ நடக்காத விஷயம், நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயத்த நினச்சி அடம் பண்ணி யதார்த்தத்தை ஏற்றுக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டு நம்ம லைஃப்பை வீணடிச்சிட்ருக்கோம். இதெல்லாம் இனிமேல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு, நம்ம இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, என்ன நடக்குதோ யதார்த்தத்தை அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தோன்னா புதிய புதிய கோணங்கள், புதிய புதிய பாதைகள் நம்மளுக்கு தெரியும் நம்மளோட கனவுகளை அடையிறதுக்கு. நாமளும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதை ஒட்டி ஏதாவது இருந்ததுன்னா அதை இங்கே ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை இங்கே பரிமாறுங்க. Thank you.